தேவன் நம்மோடு கூட பேசும்படியாக தெரிந்து கொண்ட வசனம் ஒன்று யோவான் அதனுடைய இரண்டாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி ஐந்தாவது வசனத்தை யாராவது சத்தமா வாசிங்க.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதை அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம்.
நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு தந்த வாக்குத்தத்தம். சர்வ வல்லமையுள்ள தேவன் வாக்குத்தத்தத்தினுடைய ஊடாய் அவர் நம்மிடத்தில் செய்தி கொடுக்கிற பிரசங்கிக்கிற தேவன். இப்ப நித்திய ஜீவனை கொடுப்பேன்னு சொன்னாரு. ஆனால் அதை அவர் எப்படி கொடுக்கிறார் அப்படின்னா, தீத்து ஒன்றாவது அதிகாரம் அதனுடைய மூன்று நான்கு ஆகிய வசனங்களை யாராவது சத்தமா வாசிங்க.
பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அவை குறித்த நம்பிக்கையை பற்றி தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே தம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்தினாலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார்.
வாசிக்கப்பட்ட வேத பகுதியில் அவர் சொல்றார், பொய்யுரையாத தேவன் ஆதி காலம் முதல் நித்திய ஜீவனை குறித்து வாக்குத்தத்தம் பண்ணி அதை குறித்து நம்பிக்கையை பற்றிய தேவ பக்திக்கு ஏதுவான சத்தியத்தை அறிகிற அறிவும் விசுவாசமும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களுக்கு உண்டாகும்படி ஏற்ற காலங்களிலே நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய தேவனுடைய கட்டளையின்படி எனக்கு ஒப்புவிக்கப்பட்ட பிரசங்கத்திலே தமது வார்த்தையை வெளிப்படுத்தினார். நித்திய ஜீவனை வசனத்தினுடைய ஊடாய் வெளிப்படுத்துகிற தேவன். அல்லேலூயா. நித்திய ஜீவனை தருவேன் என்று வாக்குத்தத்தம் பொழிந்திருக்கிறார். இது சத்தியம். ஆனால் நாம் நித்திய ஜீவனுக்காக ஓடுகிறோமா, இல்லது இம்மைக்குரிய ஆசீர்வாதங்களுக்காக ஓடுகிறோமா? ஒரு நாள் ஒரு வாலிபன் யாஷுவாவிடத்திலே கடந்து வந்து யாஷுவாவிடத்திலே கேட்டான், நல்ல போதகரே, நித்திய ஜீவனை சுதந்தரித்துக் கொள்வதற்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். அல்லேலூயா. அந்த வாலிபனுக்கு ஒரு ஆசை, பிரசங்கிக்கிற இந்த பிரசங்கி நித்திய ஜீவனை குறித்து பிரசங்கிக்கிறார், அது எனக்கு வேண்டும்.
ஆனால் இங்க இருக்கிற பிள்ளைகளுக்கு நித்திய ஜீவன் வேண்டாம், வியாதியிலிருந்து விடுதலை வேண்டும், பிசாசுனுடைய போராட்டத்திலிருந்து விடுதலை வேண்டும், கஷ்டத்திலிருந்து விடுதலை வேண்டும், உபத்திரவத்திலிருந்து விடுதலை வேண்டும். இதற்காகவே நாம் தேவனை தேடுகிறோம். எல்லாவற்றிலிருந்து ஒரு விடுதலை எனக்கு தேவை. நான் அநேக தவறு செய்வேன், அந்த தவற்றிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும். எனக்கு அநேக தேவைகள் இருக்கும், அந்த தேவையிலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும். நான் அநேக பாவங்கள் செய்வேன், அந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை வேண்டும். இதற்காகத்தான் நாம் தேவனை தேடுகிறோமே தவிர, இங்கு வந்திருக்கிற பிள்ளைகள் அல்லது சத்தத்தை கேட்கிற பிள்ளைகள், நான் நித்திய ஜீவனுக்குள் சுதந்தரித்துக் கொள்ள வேண்டும், எப்படியாகிலும் அவருடைய ராஜ்யத்தை பலவந்தம் பண்ணி பிடிக்க வேண்டும் என்று சொல்லி எத்தனை பேர் கங்கணம் கட்டி ஓடிக்கொண்டிருக்கிறீர்கள்? அது கஷ்டம். அவர் கணக்கு பார்க்கிறவர் உங்களை பார்த்து சொன்னார், புத்தி உள்ளவன் கணக்கு பார்க்க கடவான். உன் கணக்கை நீ பார்த்து நீ நினைய நினைக்கணும், நான் தேவனுடைய ராஜ்யத்திற்கு போவேனா, நான் அவருடைய வருகையில எடுத்துக்கொள்ளப்படுவேனா? வருகை தாமதிக்குமானால் மரணம் என்னை சந்தித்தால் நான் அவருக்குள் கடந்து போவேனா? இதை குறித்து யோசிக்கிறதற்கு புத்தி உள்ளவர்கள் இல்லை, கணக்கு பார்க்கிறவர்கள் இல்லை. மரண பயம் நம்மை மேற்கொண்டிருக்கிறது. அநேகருக்கு மரணத்தை பற்றி பேசினா ஒரு பயம், அப்போ சாவா. இதுதான் இன்னைக்கு சாவை குறித்துள்ள பயம். வேதம் சொல்லுது, மரணமே உன் கூர் எங்கே, பாதாளமே உன் ஜெயம் எங்கே? என்னிடத்துல உன்னுடைய கூறும் உன்னுடைய ஜெயமும் என்னிடத்தில் பலிக்காது அப்படின்னு வேதம் சொல்லுது. ஆனா நமக்கு பயம். அல்லேலூயா. எதை கண்டெல்லாம் பயம் தெரியுமா? சாவை கேட்டா பயம், பார்த்தா பயம், அதுக்கு மேல பிசாச கண்டா பயம், பிசாச கேட்டா பயம், பிசாசனுடைய கிரியைகளை கண்டு பயம். ஆனா பிசாசு கூட தான் இருப்போம். அல்லேலூயா. நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க நித்திய ஜீவனை கொடுக்கிற யாவாகிய யாஷுவா மேசியாவிடத்தில் நாம் ஐக்கியப்படுவதில்லை. நம்முடைய மாம்சத்தினுடைய கிரியைகள், மாம்சத்தினுடைய இச்சைகள், பாவ செயல்கள், பாரம்பரிய குணாதிசயங்கள், சாபத்தீடானவைகள் எல்லாம் நம்மிடத்தில் இருக்கிறபடியினால் நாம் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிப்பதில்லை. அல்லேலூயா. வாசிங்க மத்தேயுடைய புஸ்தகம் அதனுடைய பத்தொன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதினாறுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்க வாசித்தீங்கன்னா, ம் ஆமென்.
அப்பொழுது ஒருவன் வந்து அவரை நோக்கி, நல்ல போதகரே, நித்திய ஜீவன் அடைவதற்கு நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும் என்று கேட்டான்.
நல்லா கேட்டா பாருங்க, நான் எந்த நன்மையை செய்ய வேண்டும்? ஆ
அதற்கு அவர், நீ என்னை நல்லவன் என்று சொல்வானேன்?
ஆமென்
தேவன் ஒருவர் தவிர நல்லவன் ஒருவனும் இல்லையே.
ஆமென்.
நீ ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால்
நீ ஜீவனில், நித்திய ஜீவனில் பிரவேசிக்க விரும்பினால்
கற்பனைகளை கைக்கொள் என்றார்.
கற்பனைகளை கைக்கொள். உடனே அவன் சொல்லுவான், ஆண்டவரே நான் பிறந்தது முதல் கற்பனைகளை கைக்கொள்கிறேன். சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ ஜனம் என்று சொல்லி வைராக்கியம் பாராட்டி மார்பு தட்டி கொண்டிருக்கிற பிள்ளைகளே, நீங்கள் கற்பனைகளை கைக்கொள்கிறீர்களா? கற்பனை என்றால் என்ன உங்களுக்கு தெரியுமா? வாசிங்கம்மா.
அவன் அவரை நோக்கி, எவைகளை என்று கேட்டான்.
ம்
அதற்கு yeshua, கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக,
கொலை செய்யாதிருப்பாயாக, விபச்சாரம் செய்யாதிருப்பாயாக, களவு செய்யாதிருப்பாயாக, பொய் சாட்சி சொல்லாதிருப்பாயாக,
உன் தகப்பனை உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக,
உன்னுடைய தகப்பனையும் தாயையும் அனாதை ஆசிரமத்திற்கு விடாதிருப்பாயாக,
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல
உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல.
பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பதே என்பவைகளே என்றார்.
ஆமேன்.
அந்த வாலிபன் அவரை நோக்கி, இவைகளெல்லாம் என் சிறு வயது முதல் கை கொண்டிருக்கிறேன்,
ம் அவனுக்கு தெரிஞ்சது, எங்க அப்பா அம்மாவை அனாதாசிரமத்துக்கு விட மாட்டேன், எங்க அப்பாவை நல்லா பார்த்துக்கிடுவேன், எங்க அப்பா அம்மாவை அப்படின்னு அவனுக்கு தெரிஞ்சிருக்குது. நான் பொய் சொல்ல மாட்டேன், களவு செய்ய மாட்டேன், விபச்சாரம் செய்ய மாட்டேன், வேசித்தனம் பண்ண மாட்டேன், நான் கற்பனைகளை கை கொள்ளுகிறேன் என்கின்ற நல்ல மனநிலை அவன்கிட்ட இருந்துச்சு. வாசிங்க.
இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன என்றான்.
ஆமீன். அவனா போட்டு கேட்கிறான் பார்த்தீங்களா? இந்த தலையை கொடுக்கிற ஆடு என்ன செய்யும் தெரியுமா? என்ன கொல்லு, என்ன கொல்லு, என்ன கொல்லுன்னு சொல்லிட்டு அது கத்திட்டே கிடக்கும், சும்மா நிற்காது. எதுக்கு கத்தியை வச்சு சும்மா இருக்கிற, என்ன வெட்டு, என்ன வெட்டு அப்படின்னு ஆடு கத்தும். இது போல இன்றைக்கு அநேகர் கேட்கிறாங்க, ஆண்டவரே நான் என்ன செய்ய, ஆண்டவரே நான் என்ன செய்ய, ஆண்டவரே நான் என்ன செய்ய. உன் பாவம் உன்னிட்ட இருக்கு, அது உன்னை ஆண்டு கொண்டுட்டு இருக்குது. மறுபடியும் வந்து கேட்கிற, ஆண்டவரே நான் என்ன செய்ய, இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட, இந்த கஷ்டத்திலிருந்து, இந்த போராட்டத்திலிருந்து, இந்த வியாதியிலிருந்து, இந்த வேதனையிலிருந்து விடுபட நான் என்ன செய்ய வேண்டும் கேட்கிறீல்ல? ஆண்டவர் சொல்றார் பாரு, வாசிங்கம்மா.
இன்னும் என்னிடத்தில் குறைவு என்ன என்றான்.
ம்
அதற்கு yeshua, நீ பூர்ண சற்குணனாய் இருக்க விரும்பினால் போய் உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரருக்கு கொடு, அப்பொழுது பரலோகத்தில் உனக்கு பொக்கிஷம் உண்டாயிருக்கும், பின்பு என்னை பின்பற்றி வா என்றார்.
அவன் பார்த்தான், ஆண்டவரே நான் சிறு வயது முதல் உம்முடைய கற்பனைகளை கை கொண்டிருக்கிறேன், ஆனா நான் ஒரு பணக்காரன், நான் ஆஸ்தி உள்ளவன். வேதம் சொல்லும், அவர் அவனை உற்று பார்த்தார். உற்று பார்த்தபோது அவன் ஐஸ்வர்யவான் என்பதை அவர் கண்டார்.
ஆனபடியினால் சொன்னார், உனக்கு உண்டானவைகளை விற்று தரித்திரத்திற்கு கொடுத்து விட்டு என்னை பின்பற்றி வா என்று சொன்னார். அல்லேலூயா, அல்லேலூயா. எங்க நித்திய ஜீவன் சும்மா கிடைக்காது. என்ன அப்படின்னா, உனக்கு உண்டானவைகள் என்று சொன்னால் அங்கே வேதம் சொல்லுது அவன் ஆஸ்தி உள்ளவன் என்று. இங்கே தேவன் உன்னை எச்சரிக்கிற எச்சரிப்பு, உன்னுடைய மாம்சத்தினுடைய இச்சைகள், கண்ணின் கிரியைகள், உன்னுடைய ஜீவனத்தின் பெருமைகள், உன்னுடைய பாவ செயல்கள் உன்னை மூடிக்கொண்டிருக்கிறது. எல்லாவற்றையும் விட்டுவிட்டு என்னை பின்பற்றி வா. அல்லேலூயா. நம்ம விடுவோமா? விடுறது கஷ்டம். பாவத்தை விடுறது கஷ்டம், மாம்ச இச்சையை விடுறது கஷ்டம், பாரம்பரியத்தை விடுறது கஷ்டம், தீமையை விடுறது கஷ்டம், நன்மை செய்ய அறிந்திருந்தும் நன்மை செய்வது கஷ்டம். அல்லேலூயா. ஆனா தேவன் அந்த பையன்கிட்ட பார்த்து சொல்லுவார், எல்லாவற்றையும் விட்டு விட்டு என்னை பின்பற்றி வா அப்படின்னு சொல்லுவார். இப்ப எல்லாவற்றையும் எப்படி விடணும் அப்படின்னா, அதனுடைய இருபத்தி ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க.
என் நாமத்து நிமித்தம்
என்னுடைய நாமத்தின் நிமித்தம்.
வீட்டையாவது சகோ
ஒரு நிமிஷம், இது யாருக்கு சொன்னார் தெரியுமா? வெளியில சத்தத்தை கேட்கிற ஜனத்துக்கு இல்ல, நாமத்துக்குள்ள பக்தி வைராக்கியமா இருக்கிறேன்னு சொல்ற உனக்கு சொல்லுகிற காரியம். நீ நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க வேண்டுமானால், அவனுக்கு நித்திய ஜீவன் எட்டாத கனி. ஆனா நீ நாமத்தில் இருக்கிற உனக்கு நீ சரியாக வாழ்ந்தால், செவ்வனை செய்தால் உனக்கு நித்திய ஜீவன் கொடுக்கப்பட்டிருக்கிற ஈவு கிருபை. அதனால உன்னை பார்த்து சொல்கிறார், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் விசுவாசமாய் இருக்கிற நீ என்ன செய்ய வேண்டும்?
வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது தகப்பனையாவது தாயையாவது மனைவியையாவது பிள்ளைகளையாவது நிலங்களையாவது விட்டவன் எவனோ அவன் நூறத்தனையாய் அடைந்து நித்திய ஜீவனையும் சுதந்தரித்துக் கொள்ளுவான்.
வீட்டையாவது சகோதரரையாவது சகோதரிகளையாவது ஆமென். ம் ம் எப்ப கிடைக்குமா? தேவன் வித்தியாசமா சொல்றார். அவன்கிட்ட சொன்னார், ஆஸ்தியை விட்டுரு அப்படின்னாரு. நம்ம ஆஸ்தி விட்டுறதுக்கு தயார். அல்லேலூயா. ஆனா உள்ள நுழைஞ்சு பார்த்தா ஆஸ்தி என்ன? எதன் மேல் நாம் நோக்கமா இருக்கிறோமோ அதுதான் ஆஸ்தி. எதன் மேல் பற்றுதலாய், ஒருவேளை நீங்கள் பணத்தின் மேல் பற்றுதலாய் இருந்தீர்களே ஆனால், பணம் உன்னுடைய ஆஸ்தி. ஒருவேளை பாசம் அதிகமாக இருக்குமானால் அது உன்னுடைய ஆஸ்தி. அல்லேலூயா. அதனால்தான் சொல்றாரு, வீட்டையாவது சகோதரனையாவது சகோதரியாவது தாயையாவது தகப்பனையாவது மனைவியாவது பிள்ளையாவது வீட்டையாவது நீ விட்ட அப்படி, நிலத்தையாவது விட்ட அப்படின்னா எப்படி விடணும்? கடன் வந்தது விட்ட, ஏமாத்திட்டு போனா விட்ட இல்ல, என் நாமத்தின் நிமித்தம் நீங்கள் இழந்தால் விட்டால் அதை நான் நித்திய ஜீவனை தந்து உனக்கு நூறத்தனையாய் மேல தருவேன். Praise yeshua. ஏன்னா நீ இங்க இருக்க போறது அற்ப காலம். சாவை கண்டு நீ பயந்தாலும், சாவு உன்னை கண்டு பயந்தாலும் நீ இங்க நிரந்தரமா இருக்க மாட்ட. சாவு ஒரு நாள் கண்டிப்பா உன்னை சந்திக்கும். அல்லேலூயா. மரணம் சந்திக்காமல் போகாது. மரணம் உன்னை கண்டிப்பாக சந்திக்கும். மரணத்தை ஜெயித்தால் நீ எடுத்துக்கொள்ளப்படுதலில் பிரவேசிப்பாய். அல்லேலூயா. கண்டிப்பா இந்த உலகம் உனக்கு சொந்தம் அல்ல. நீ சேர்த்து வைத்திருக்கிற சொத்து, நீ சேர்த்து வைத்திருக்கிற ஆஸ்தி அந்தஸ்து எதுவுமே உனக்கு சொந்தம் இல்லை. எல்லாவற்றையும் ஒரு நாள் விட்டு விட்டு போவாய். ஆனா அதை யார் அனுபவிக்க போறாங்கன்னு எனக்கு தெரியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. நான் ஒரு சின்ன இடத்தை வாங்கியிருக்கிறேன். யாவுடைய வருகை அடுத்த மாசம் வருது என்று வைத்துக் கொள்ளுங்கள். வருகையில நானும் என் மனைவியும் எனக்கு தேவன் கொடுத்த ரெண்டு பிள்ளைகளும் எடுத்துக்கொள்ளப்பட்டு விட்டோம். இப்ப வாங்கி பட்டா போட்டு பதிச்சு வச்சிருக்கிற நிலம் யார் அனுபவிக்க போறா? எனக்கு இன்னைக்கு பேங்க்ல ஒரு ஏழாயிரம் ரூபாய் இருக்கு, ஏழாயிரத்தி சில்லறை. இந்த ஏழாயிரத்தி சில்லறையை யார் அனுபவிக்க போறா? நான் கேட்கறது புரியுதா? Praise yeshua. நம்ம எல்லாம் எங்கெங்கெல்லாமோ சேர்த்து சேர்த்து வைக்கிறோம். யார் கொண்டு போறதுக்கு, யாருக்கு வேண்டி சேர்த்து வைக்கிறோன்றது தெரியல. நிம்மதியா சாப்பிட மாட்டோம், நிம்மதியா உடுத்த மாட்டோம், நிம்மதியா அனுபவிக்க மாட்டோம், நிம்மதியா கடவுளுக்கு கொடுக்க மாட்டோம். கடவுளுக்கு கொடுக்கறதுல கூட கணக்கு பார்ப்போம். கடவுள் கிருபையாய் நமக்கு தந்திருக்கிறார். ஆனா கடவுளுக்கு கொடுக்கறதுல கணக்கு பார்த்து தான் கடவுளுக்கே கொடுப்போம். எப்படி நித்திய ஜீவனை தருவார்?
Praise yeshua. அதனால தான் தேவன் சொல்றார், என் நாமத்து நிமித்தம் நீங்கள் இழக்க வேண்டும், நீங்கள் இழந்தே ஆகணும். உங்க கஜானா காலியாக இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னைக்கு நம்ம கஜானாவை காலி பண்ணுவோமான்னு கேட்டா பண்ணவே மாட்டோம். இதுதான் மனுஷனுடைய நிலை மாறிக்கொண்டே இருக்கும். எப்ப நாம் யாவுடைய ஆசீர்வாதத்தில் உயரும் போது நம்முடைய மனக்கணக்குகள் தவறுதலாய் போய் தேவ சமூகத்தை விட்டு தூரம் போய் கொண்டிருப்போம். மறந்து விடாதீர்கள். இதனாலதான் நிறைய பேரை தேவன் ஆசீர்வதிக்கிறதே இல்லை. இப்படியே இருடு, எனக்கு நீ உண்மையா இருந்தா போதும் அப்படின்னு வைப்பார். ஆனா சிலருக்கு என்ன செய்வார்னா கொடுப்பார், வாரி கொடுப்பார், வச்சிடும். வாரி கொடுத்த உடனே மனநிலை மாறிடும். அதுக்கப்புறம் பணத்துக்கு மேல ஓடுவோம், பொருளுக்கு மேல ஓடுவோம், மனிதர்கள் நாஸ்தியில சுவாசம் உள்ள மனிதர்களை நம்பி ஓடுவோம். தேவன் பார்ப்பாரு, ச்சே இவனை நான் ஆசீர்வதிச்சது தப்பா போச்சே, இவனை எங்க அடிக்கணும்னு யோசித்துட்டு இருப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. தேவ சமூகத்தில் கடந்து வந்திருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் விசுவாசிக்க வேண்டியதும் நீங்கள் தேட வேண்டியதும் நித்திய ஜீவன். அவர் வாக்குத்தத்தமாக உங்களுக்கு கொடுத்திருக்கிறார்.